Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். பின்வாங்கி போகாத இருதயம் நமக்கு வேணும்னா நம்ம எப்படி இருக்கணும், அந்த காரியத்தை நம்ம பார்க்கலாமா? எபிரேயர் பத்தாம் அதிகாரத்துல முப்பத்தி எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவான் ஆனால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாய் இராது என்கிறார். இந்த வார்த்தையில என்ன பார்க்கிறோம்? விசுவாசம் நமக்கு தேவை. ரெண்டாவது காரியம் சொல்றாரு, ஒருவன் பின்வாங்கி போக கூடாதுன்னா அவன் அவன் மேல பின்வாங்கி போவான் ஆனாலும் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமா இருக்காதுன்னு சொல்றாரு. அப்போ நம்ம பின்வாங்கி போகாதபடிக்கு என்ன பண்ணணுமா? கர்த்தர் மேல பிரியமா இருக்கணுமா? ஒரு மனிதனிடத்துல நம்ம பிரியமா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கணவன் இடத்துல ரொம்ப பிரியமா இருக்கோம்னா அவருக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வோம். அவர் நம்மளை பார்த்துட்டே இருக்காரு. அவர் தூரத்துல இருந்தாலும் அவருக்கு நம்ம உண்மையா இருப்போம். அவருக்கு அவர்கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? சப்மிட் பண்ணுவோம். அந்தந்த நாள்ல நடந்த காரியங்கள் எல்லாத்தையும் பேசுவோம். அடுத்தது நம்மளுடைய தோழி, அவங்கள அவங்க மேல நம்ம தோழியோ தோழனோ அவங்க மேல நம்ம பிரியமா இருந்தானா என்ன பண்ணுவோம்? நேரம் எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணி இன்னைக்கு இதெல்லாம் நடந்துச்சு அதெல்லாம் நடந்துச்சுன்னு நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியங்களும் அவங்க கிட்ட நம்ம பேசுவோம். உண்மையான தோழியா இருந்தா. இப்போ அவங்க மேல நம்மளுக்கு பிரியமா இருக்கிறதுனாலதான் நம்ம என்ன பண்றோம், எல்லாவற்றிலும் கரெக்டா இருக்கணும், அவங்க விருப்பப்படுறபடி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும்னு நம்ம நினைப்போம். அதே போலதான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உனக்கு பின்வாங்கி போகிற இருதயம் இருக்குமானால் அவருடைய ஆத்மா உன் மேல பிரியமாய் இருக்காது. அப்போ அவருடைய ஆத்மா நம்மளுடைய ஆத்மாவோட பிரியமாய் இருந்தா மட்டும்தான் நம்ம பின்வாங்கி போக மாட்டோம். அப்போ இன்னைக்கு ஒரு டிசிஷன் எடுப்போம். ஆண்டவரே, நான் உங்களை நேசிக்கிறேன், ஆண்டவரே உன் மேல நான் பிரியமா இருக்கிறேன்னு நினைச்சு சொல்லுங்க. வாயின் வார்த்தையில இல்லைங்க, இருதயத்தின் ஆழத்துல இருந்து நம்ம ஆண்டவர் இடத்துல நம்ம சொல்ல போறோம். என்ன? ஆண்டவரே, நான் உன் மேல பிரியமா இருக்கிறேன், ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவரை இன்னும் அதிகமாய் நேசிக்கிறதற்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்க. நம்ம உண்மையிலே அவர் மேல பிரியமாய் இருந்தால் அவருக்கு பிரியமானவைகளை பார்த்து பார்த்து செய்வோம், பின்வாங்கி போகவே மாட்டோம். அந்த இருதயம் நமக்கு தேவை சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா என்னுடைய ஆத்மா உண்மையில பிரியமா இருக்கணும் ஆண்டவரே. என் ஆத்மால ஆண்டவரே அந்த ஆண்டவரே உண்மையான அந்த லவ்வ, அந்த அன்பு ஆண்டவரே என்னுடைய இருதயத்துல நீங்க ஊற்ற வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவரே, உண்மையாய் ஆண்டவரே நான் நேசிக்கிற நேசிக்கிற ஒரு மகளாய் மகனாய் நாங்கள் எல்லாரும் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே, அப்பா நீர் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் உம்முடைய அன்பை ஊற்றுங்க. நாங்களும் உம்மிடத்துல உண்மையான அன்பை பொழிகிறவர்களாய் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே.
அப்பா எல்லா காரியத்திலும் உமக்கு முன்பாக உண்மையாக அப்பதானே நடக்க முடியும் ஆண்டவரே. அப்பா நாங்கள் வேஷம் தரிக்கிறவர்களாய் அல்ல, உண்மை உண்மையில ஆண்டவரே உண்மையான அன்பு கொண்டவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த வேலையில ஆண்டவரே நான் ஆண்டவரே ஒரு தாயாரை பார்க்கிற ஆண்டவரே, நீங்கள் எதிர்பார்த்த அன்பு உங்களுடைய மகனிடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கல, அதனால நீங்க துக்கப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறது நான் பார்க்கிறேன். என் கர்த்தர் அவருடைய இருதயத்தின் ஏக்கங்களை நீர் ஆண்டவரே நீர் மாற்றுவீராக ஆண்டவரே. உண்மையிலே ஆண்டவரே அதிகமாய் பிரியம் வைக்க நீர் கொடுக்கிற அந்த அன்பை ஆண்டவரே அவர்கள் ருசி பார்க்க அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. இந்த இரவுல ஆண்டவரே மாய்ந்து போகிற அரை மறைந்து கொண்டு போகிற ஆண்டவரே இந்த மனுஷீக அன்பை காட்டிலும் ஆண்டவரே உண்மையான அன்பு எங்களுக்காய் இந்த உலகத்துல வந்து உம்முடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தினீங்களே, அந்த மாசற்ற அன்பை உணர்ந்தவர்களை உண்மையில அன்பு செலுத்துகிறவர்களை நீர் எங்களை எல்லாரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவில ஆண்டவரே சமாதானம் இல்லாமல் யார் யார் இருக்காங்களோ நல்ல சமாதானத்தை தாங்க ஆண்டவரே. ஏதோ ஒரு ஆண்டவரே இடத்துல அட்மிஷன் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரே எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கிற அந்த குடும்பத்தை நான் பார்க்கிறேன். என் கர்த்தர் நாளைக்கு அவங்களுக்கு அந்த கிரீன் சீட்டை நீங்க கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. அந்த மகளுக்கு டிக் பண்ணி அந்த இடத்த நீங்க கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை இன்னும் அதிகமாய் நேசிக்கத்தக்கவர்களா எங்களை மாற்றுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.